இன்றைக்கி ஒரு கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? அதாவது எப்பயுமே நம்ம ஒரு செயலை செய்யும் பொழுது அதை மனதார செய்யணும். அதை எதற்காக செய்கிறோம் அப்படின்ற ஒரு தெளிவோடு செய்யணும். எந்த செயலுமே அதனுடைய நோக்கம் தெளிவாக இல்லை அப்படின்னா அதனால் எந்த பலனுமே இல்லை. மேலோட்டமாக பார்க்கும் பொழுது அந்த செயல் நல்லதாகவோ கெட்டதாகவோ இல்லை இப்படி இதுக்காக செஞ்சுருப்பாங்கன்னு தோணலாம். ஆனால் அதனுடைய உண்மையான நோக்கம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு சரியாக செய்யணும். இப்போ அதுக்கான ஒரு கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் பார்த்திங்கன்னா ஒரு குரு தன்னுடைய சீடர்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்காரு, பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு பூனை குறுக்க மறுக்க போய்கிட்டே இருக்குது. அப்போது அங்கே இருக்கிற சீடர்கள்லாம் குருவை பார்த்து கவனிக்காமல் அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அங்கே குருவுக்கு அந்த சீடர்களுக்கு அறிவுரை சொல்வதில் தடங்கள் ஏற்படுது. அதனால் என்ன சொல்கிறாரு, அந்த ஒரு சீடனை கூப்பிட்டு அந்த பூனையை இழுத்து கொண்டு போய் ஓரமாக கட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு அந்த பூனையை இழுத்து கொண்டு போய் ஓரமாக அவங்க ஒரு மரத்தில் கட்டிடுறாங்க. அப்போ அது பேசாமல் இருக்குது. இவர் பாட்டுக்கு வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்காரு, சீடர்கள்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க, எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. மறுநாள் அடுத்து வராரு. மறுநாள் வரும்போது பார்த்தா அந்த பூனை ஓடிக்கிட்டு இருக்கு, குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ என்ன சொல்கிறாரு, வகுப்பு ஆரம்பிக்கும் போதே இந்த பூனையை ஓரமாக கொண்டு போய் கட்டி போடுங்க, நம்ம வகுப்புக்கு இடையூறாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படின்னு கட்டி போட்டுடுறாங்க. அப்போ அவரும் அதே மாதிரி பாடம் எடுக்கிறாரு, எல்லாம் கவனிக்கிறாங்க, முடிஞ்சு போயிடுது. அப்போ அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணுறாங்க சீடர்கள், அவங்களே இந்த பூனை தொந்தரவு பண்ணும், அதனால் குரு சொல்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இதை கொண்டு போய் கட்டி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை இழுத்து கொண்டு போய் கட்டி போட்டுடுறாங்க. இப்போ குரு அவர் பாட்டுக்கு வகுப்பு எடுத்துகிட்டு போகிறாரு. இப்படியே தொடர்ந்து அந்த குரு வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்காரு. வகுப்பு ஆரம்பிக்க முன்னாடியே, குரு வர்றதுக்கு முன்னாடியே இந்த சீடர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த பூனையை கொண்டு போய் ஓரமாக கட்டி போட்டுடுறாங்க. அப்போ என்ன ஆகுது, இப்படி நாட்கள் பல போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் இந்த குரு இறந்து போயிடுறாரு. புதுசாக வேறு குரு வர்றாரு, பாடம் எடுக்கிறாங்க. எல்லாம் சீடர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. அப்போ வந்துட்டு அப்படின்னதும், இல்லை நீங்கள் பாடத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு பூனையை கொண்டு வந்து கட்டி போடணும், எங்களுடைய பழைய குரு அப்படி தான் பண்ணுவார், எப்போ பாடம் எடுக்க தொடங்கினாலும் அதுக்கு முன்னாடி ஒரு பூனையை பிடிச்சி கொண்டு வந்து கட்டி வச்சுருவோம், அதுக்கப்புறம் தான் அவர் பாடத்தை எடுக்க ஆரம்பிப்பார் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ வந்துட்டு இது என்ன இப்படி புதுசாக ஏதோ சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு அங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்குறாங்க. அப்போ அந்த ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய வயதானவர் ஒருத்தர் கேட்கும்போது அப்போ அவர் சொல்கிறாரு, அப்படியெல்லாம் இல்லை, இங்கே ஒரு பூனை இருந்துச்சு, அது அந்த வகுப்பு நடக்கும்போது தொந்தரவாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த குரு கட்டி போட சொல்லுவார். இப்போ அந்த பூனை இறந்து போயிடுச்சு, இல்லை அங்கே இருந்த குருவும் மாறி போயிட்டாரு, சீடர்களும் எல்லாரும் மாறிட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து இங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அதனால் அவங்க தெரியாமல் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் விளக்கம் சொல்கிறாரு. அப்போ தான் தெரிஞ்சுதாமா, இது மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு செயலும் வந்து ஆரம்பத்தில் வேறு ஒரு நோக்கத்தோட செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் அப்போ இருந்தவங்க இல்லாமல் காலம் கடந்து போகிறதுனால சரியான நோக்கத்தை பற்றி சொல்வதற்கு ஆள் இல்லாதனால அடுத்தடுத்து வர்றவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை எதையோ செஞ்சுட்டு போயிடுறாங்க. அப்போது ஒரு செயலை செய்யும் பொழுது அது எதற்காக செய்கிறோம் அப்படின்ற அந்த நோக்கம் ரொம்ப முக்கியம். அதை தெரிஞ்சு சரியாக செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வந்து வாழ்வில் வெற்றி அடையலாம். அதனால் நம்மளும் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதனுடைய நோக்கத்தை தெரிந்து கொண்டு சரியாக சிறப்பாக செய்தால் வாழ்வில் முன்னேறலாம். நன்றி. மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கின்றேன்.